பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. இன்றைய இறைவார்த்தை. ஆண்டவரே, விடியற்காலையில் என் குரலை கேட்டருளும், வைகறையில் உமக்காக வழிமேல் விழி வைத்து காத்திருப்பேன். My voice you shall hear in the morning, O Lord, in the morning I will direct it to you and I will look up. திருப்பாடல்கள் அதிகாரம் ஐந்து வசனம் மூன்று. நாம் நம் வாழ்வில் ஜெயிக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு நாளும் நாம் காலையில் எழுந்தவுடன் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி செலுத்தி சிறிய ஜெபத்தின் மூலமாக நம்முடைய தேவைகளை அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து சமாதானத்தோடும் அமைதியோடும் நாளை தொடங்கி பாருங்கள். அன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக அமையும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். துன்பங்கள் வந்தாலும் துயரங்கள் சூழ்ந்தாலும் துணையாளன் இருக்கின்றார் திகையாதே. துன்பங்கள் வந்தாலும் துயரங்கள் சூழ்ந்தாலும் துணையாளன் இருக்கின்றார் திகையாதே. தோள் மீது உனை தாங்கி நடத்திடுவார், தோள் மீது உனை தாங்கி நடத்திடுவார். என்னுயிரே என்னுயிரே கலக்கம் கொள்ளாதே, காலமெல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான் உன்னோடுதான். என்னுயிரே என்னுயிரே கலக்கம் கொள்ளாதே, காலமெல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான் உன்னோடுதான்.